Hi friends, welcome to Jaya's Garden. என்னோடய கிளாஸில் ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணுக்கு வந்து வீசிங் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அன்றைக்கே நான் கேட்டேன், உங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு வா, வீசிங்க்கு நம்ம மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கோ, ஆனால் வீசிங் வந்து அது என்ன வரமாட்டேக்கே வாயில், கண்டங்கத்திரி என்னுடைய காய், அது எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டேன். அது சாப்பிட்டாக்கா வீசிங் வந்து கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் அதை நான் கொண்டு வந்து தந்தா நீ சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு புளிக்குழம்பு, சுண்டவத்தல் புளிக்குழம்பு வைப்போம்ல, அதே மாதிரி வைக்க சொல்லியிருக்கேன். அவங்க அம்மாவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னான். ஸோ கொண்டு போய் கொடுப்போம். நம்மளால் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லாச்சுன்னா நல்லது தானே இல்லை? நீங்களும் யாருக்காவது வீசிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கண்டங்கத்திரி, இது எங்கே பார்த்தாலும் சும்மா களை செடியாக வளர்ந்து கிடக்கும். அதை எடுத்து வளர்த்து தனியாலாம் வளர்க்க வேணாம். இதை வந்து என்ன பண்ணணும், காய வச்சு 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 வச்சுக்கோங்க. ஒரே ஒரு காய் டெய்லி நல்லா வறுத்துட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை புளிக்குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சரி, டெய்லி ஒன்று சாப்பிட்டுட்டே வந்தால் போதுங்க. கேப் விட்டு கேப் விட்டு சாப்பிடணும். இப்போ ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கேப் விட்டுறணும், அதுக்கப்புறம் சாப்பிடணும். அதுக்கப்புறம் வீசிங் எங்கே இருக்குது, ஐயோ நமக்கு தான் வீசிங் இருக்குதா முன்னாடி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு க்யூர் ஆகிடும். ஸோ உங்களுக்கும் இது டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அவளுக்கு க்யூர் ஆகிட்டுன்னு உங்ககிட்ட நான் சொல்கிறேன் வீடியோவில்.